அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் போட்டு காரக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். காரக்குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம் எண்ணெய். ஒரு அஞ்சு ஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நான் வாழைக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இது சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் நேரம் வதக்கணும். அப்புறம் அப்புறமா வந்து நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா வந்து அஞ்சு தக்காளி அஞ்சு வெங்காயம் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
மீடியம் சைஸ் அஞ்சு தக்காளி அஞ்சு வெங்காயம் போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். காரக்குழம்புல வந்து வாழைக்காய் போட்டால் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் வந்து காரத்துக்கு வந்து இந்த ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் நான் மிளகாய் தூள் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். தனியாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன், இந்த ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இப்போ வந்து மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நல்லா அந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ பெரிய சைஸ் நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம் மசாலாவில். இப்போது உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றி குழம்பு வந்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ வந்து குழம்பு வந்து கொதிக்கட்டும். மேலே வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நம்ம அந்த அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் போட்டு காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்தஹு.